இன்றைய தினம் தமிழுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார்கள் குடமுழுக்கு நடத்த. அதை உடனடியாக பரிசீலித்து நாளை மறுநாள் திங்கட்கிழமை நடைபெறக்கூடிய குடமுழுக்கு விழாவில் நிச்சயம் தமிழில், அன்னை தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அனைத்து முற்போக்கு இயக்கங்கள் சார்பாகவும் அன்னை தமிழை நேசிக்கிற ஒவ்வொரு குடிமகனின் சார்பாகவும் தமிழ்நாட்டு கோவிலில், அதுவும் கோவையில் தமிழுக்கு மறுப்பு என்பது மிக வேதனைக்குரியது. உடனடியாக இந்த அரசு இதனை பரிசீலித்து இந்த முடிவை மாற்றி எங்களுக்கும் அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை இப்பொழுது வைக்கிறோம். வரும் காலங்களில் தமிழ்நாட்டில் அனைத்து கோயில்களிலும் தமிழில் மட்டுமே இங்கே குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கையாக வைத்து முதலாவதாக
வேண்டும் செம்மொழியாம் தமிழ் மொழியில் வேண்டும் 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 குடமுழுக்கு வேண்டும் வேண்டும். பேரூர் கோவிலிலே குடமுழுக்கு தமிழிலே வேண்டும் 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 வேண்டும். எட்டு கோடி தமிழ் மக்கள் தாய் மொழியில் வழிபாடு, தமிழ் மொழியில் வழிபாடு, தமிழ் மொழியில் குடமுழுக்கு வேண்டும் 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 வேண்டும். எட்டு கோடி தமிழ் மக்கள் வாழுகின்ற தமிழ்நாட்டில் குடமுழுக்கு தமிழிலே வேண்டும் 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 வேண்டும். எட்டு கோடி தமிழ் மக்கள் வாழ்கின்ற தமிழ்நாட்டில் பேசுகின்ற தமிழ் மொழியில் குடமுழுக்கு வேண்டும் வேண்டும். குடமுழுக்கு வேண்டும் வேண்டும். ஆகம விதிகள் வேறாலே மொழி உரிமையை தடுக்காதே.
ஆகம விதிகள் பேராலே தாய்மொழி உரிமையை தடுக்காதே, தடுக்காதே, தடுக்காதே. தாய்மொழி உரிமையை தடுக்காதே, தமிழ் மொழி உரிமையை தடுக்காதே. யாகசாலை குடமுழுக்கு தமிழில் நடத்த அனுமதிக்க தயங்காதே, தயங்காதே. தமிழக அரசே தயங்காதே. யாகசாலை குடமுழுக்கு தமிழில் நடத்த அனுமதிக்க தயங்காதே, தயங்காதே. தமிழக அரசே தயங்காதே. தமிழ் காப்பு கூட்டு இயக்கம், தமிழ் காப்பு கூட்டு இயக்கம், தமிழ் மக்களின் கூட்டு இயக்கம் இங்கே எழுப்பும் கோரிக்கை, இங்கே எழுப்பும் கோரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை, பேரூரில் குடமுழுக்கு தமிழ் மொழியில் வேண்டும் வேண்டும். பேரூரில் குடமுழுக்கு தமிழ் மொழியில் வேண்டும் வேண்டும். நடத்திடு, நடத்திடு, தமிழ் மொழியில் நடத்திடு. தமிழ் மொழியில் நடத்திடு. உயர் நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்து, அமல்படுத்து. நீதிபதிகள் பிரபாகரன் அனுமதியோம், அனுமதியோம். தமிழ் துரோகம் அனுமதியோம், தமிழ் துரோகம் அனுமதியோம். குடமுழுக்கு வேண்டும் வேண்டும், தமிழில் வேண்டும் வேண்டும். இதுவே எங்கள் கோரிக்கை, இன்றைய நாளின் கோரிக்கை. ஒன்று மட்டும் கேட்கின்றோம், தமிழக அரசை அமல்படுத்து, தமிழக அரசை அமல்படுத்து. உயர் நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்து, அமல்படுத்து.
தமிழ் வேணும். கையேந்திரங்க, பிச்சை எடுக்கிறோம். தமிழ்நாட்டில் தமிழ் வேணும், தமிழ்நாட்டில் தமிழ் வேணும், தமிழ்நாட்டில் தமிழ் வேண்டும். பிச்சை கேட்கிறோம், தமிழ்நாட்டில் தமிழ் வேணும். ஆட்சியாளர்களே கவனியுங்கள், தமிழ்நாட்டில் தமிழ் வேணும்.
சனிக்கிழமை திருக்குடமுழக்கு நடத்த போறாங்க. அப்படி திருக்குடமுழக்கு நடத்துகிற பொழுது அனைத்து வேத மந்திரங்களும் சமஸ்கிருதத்தில் தான் ஓதுவோம் என்று சொன்னார்கள். உடனடியாக அந்த சுரேஷ் பாபு என்பவர் கோயில் நிர்வாகத்திடம் தமிழிலும் வழிபாட்டு முறையை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தார். இந்து அறநிலை நிர்வாகமும் அந்த கோயில் நிர்வாகமும் அந்த கோரிக்கையை நிராகரித்து விட்டது. அதுல நேரா உயர்நீதிமன்றம் போறோம். உயர்நீதிமன்றத்துல என்ன உத்தரவு கொடுத்தாங்கன்னா, இந்த வழக்கினுடைய மனுதாரருடைய கோரிக்கையை மெரிட் பேசிஸ்ல உத்தரவு போடுங்க, விசாரிச்சு நடவடிக்கை எடுங்கன்னு கொடுக்குறாங்க. உடனே அந்த உத்தரவு இந்து அறநிலைத்துறை அதிகாரி இணை ஆணையர் ரமேஷ் அவர்களிடத்துல வருது. அவர் வந்து நேற்றைக்கு மூணு மூணு மணிக்கு உங்களுடைய கோரிக்கை ஏற்கத்தக்கதல்லன்னு உத்தரவு போட்டிருக்காரு. அந்த உத்தரவுல ஒரு வினோதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அதிகாரி ஆய்வு செய்யணும், நேரடியாக செய்யணும், சாட்சிகள்கிட்ட வாக்குமூலங்களை பெறணும், கடந்த காலங்கள் இந்த ஸ்தல புராணங்கள் என்னன்றதை பார்க்கணும். ஏறக்குறைய இரண்டாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட பட்டீஸ்வரர் கோயில் முழுக்க முழுக்க சைவ முறைப்படி தமிழில் தான் அனைத்து பூஜைகளும் புனஸ்காரங்களும் செய்யப்பட்டது. இடையில் வந்த சம சமஸ்கிருதம் தான் இன்றைக்கு சம்மணம் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு. இந்த விஷயத்தை கூட அவர் பரிசீலனை செய்யாமல் ஒரு இயந்திர கதியாக இந்து அறநிலைத்துறை நிர்வாகத்தினுடைய ஆணையர்கள் கொடுக்கிற அறிக்கையின் அடிப்படையில் அந்த தமிழில் வழிபாடு செய்வது ஏற்புடையதல்ல அப்படின்னு ஒரு உத்தரவு எதிராக கொடுத்திருக்கிறார். எங்களுடைய தரப்பில் இது தமிழ்நாட்டில் இருக்கிற கோயில், தமிழர்களுடைய உழைப்பால் வந்த கோயில், தமிழர்களுடைய பணத்தால் இன்றைக்கு வரைக்கும் நிர்வாகம் நடைபெற்று வருகிற கோயில். எல்லாத்துக்கும் மேல எங்களுடைய வழிபாட்டு உரிமையும் எங்களுடைய மொழி உரிமையும் அதுல இருக்கு. அதையெல்லாம் கடந்து ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்கிறவர்கள், ஆன்மீகத்தை சிவன் மீது அதிகமான ஈடுபாடு உள்ளவர்கள்லாம் ஒரு படி கீழே இறங்கிட்டோம். என்னன்னா, குறைந்தபட்சம் நீங்கள் அமைக்கிற யாக குண்டங்களில் ஐம்பது சதம் எங்களுக்கு ஒதுக்கி கொடுங்க, அதே போன்று யாக சாலைகளில் ஐம்பது சதம் ஒதுக்கி கொடுங்க, கோபுர கலசத்தில் நாலு பேர் மேலே நின்று ரெண்டு பேர் சமஸ்கிருதத்துல சொன்னா ரெண்டு பேர் தமிழில் மந்திரம் சொல்லுங்க, அதற்கு அனுமதி கேட்கிறோம், அவ்வளவுதான். சமஸ்கிருதம் வேண்டாம்னு சொல்லல, யாகசாலைகள் வேண்டாம்னு சொல்லல, யாக குண்டங்கள் வேண்டாம்னு சொல்லல. ஐம்பது பேர் மந்திரம் ஓதுனா இருபத்தஞ்சு பேர் தமிழ்லையும் இருபத்தஞ்சு பேர் சமஸ்கிருதத்திலும் சொல்லணும் என்கிற ஒரு அடிப்படை தான், வேற எதுவுமே கிடையாது. அதை கூட முறையாக பரிசீலிக்காமல் இந்து அறநிலைத்துறை உத்தரவு போட்டது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதை விட ரொம்ப கொடுமை, மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட வரோம், இந்த மாதிரி போட்டாருங்க, டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் நீங்க தான் குறைந்தபட்சம் இரண்டு தரப்புலையும் அழைத்து வைத்து பேசி ஏதாவது ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்த முடியுமா, வாய்ப்பு இருக்கா பாருங்க போது இந்து அறநிலைத்துறை சம்பந்தமான விஷயங்கள் நாங்கள் தலையிட முடியாதுன்னு ஒத்த வார்த்தையில எந்திரிச்சு போயிட்டார். எனவே மாவட்ட நிர்வாகமும் உரிய முறையில கவனம் செலுத்தி இருக்கணும், அவர்களும் கைவிடப்பட்டிருக்கார்கள். எனவே மக்களை நம்பி, எங்களுக்கு இருக்கக்கூடிய வழிபாட்டு உரிமையை நம்பி, எங்களுக்கு இருக்கக்கூடிய மொழி உரிமையின் அடிப்படையில நாங்கள் மீண்டும் தமிழ்நாடு அரசுக்கு வைக்கிற கோரிக்கை, அவசர காலமாக எங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு தமிழில் யாக குண்டங்கள், யாகசாலைகள் உள்ளிட்ட அனைத்து குடமுழுக்கு நிகழ்ச்சிகளிலும் சமஸ்கிருதத்திலும் இருப்பதை போல தமிழிலும் சரிபாதியாக இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு ஏற்கனவே ஏறக்குறைய ஐந்துக்கும் மேற்பட்ட உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கிறது. பிரபாகரனுடைய தீர்ப்பு அதுக்கு சாதகமாக இருக்கு. அதே போன்று தில்லை நடராஜர் கோயில்களில் தீட்சிதர்களுக்கு எதிராக போடப்பட்ட வழக்கு தமிழில் வழிபாட்டு உரிமையை கட்டாயம் கொடுக்க வேண்டும் என்பதற்கு இவையெல்லாம் அரசு பரிசீலனை செய்து எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு வருகிற திங்கட்கிழமை பேரூரில் நடைபெற இருக்கிற திருக்குடமுழுக்கு திருக்குடமுழுக்கு விழாவை சமஸ்கிருதத்தில் எப்படி வேத மந்திரங்கள் ஓதப்படுகிறதோ அதே அளவுக்கு இணையாக தமிழிலும் வேத மந்திரங்களை ஓதுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எடுக்காத பட்சத்தில் மக்களை திரட்டி எங்களுடைய மொழி உரிமைக்காக, எங்களுடைய வழிபாட்டு உரிமைக்காக போராடுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. இந்த ஆர்ப்பாட்டம் முடிந்த பின்பு அனைத்து இயக்கங்களும் அமர்ந்து பேசி அப்படி நடக்காவிட்டால் அடுத்த கட்ட போராட்டத்தை பற்றி பேசி முடிவு செய்வோம்.